இந்த மூன்று மரக்கறியோட மட்டுமே நீங்கள் சோறு சாப்பிடுவீங்களு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்பிக்கை இல்லைன்னா முழுக்க பாருங்க. கடைசியில் உங்களுக்கு கட்டாயம் வாய் வாய் உரிச்சுதாண்டா கட்டாயம் லைக் பண்ணுங்க.
அப்படி உங்களுக்கு
கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் புடலங்காய், பீட்ரூட், கேரட் மூன்றும் எடுத்து வச்சிருக்கிறேன். இது செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டை தரும். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிக்க வேணும். வெடித்த பிறகு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூனுக்கு நச்சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், இவ்வளவும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். அதோட பாதி வெங்காயம் கொஞ்சமாக, கே பீட்ரூட் வெட்டினபடியாக லைட்டாக ரோஸாக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக வதங்கின பிறகு செத்தல் சேர்க்கணும், கருவேப்பிலை சேர்க்கணும். ஒரு டீஸ்பூனுக்கு பாதிக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கிறேன். இது சேர்த்து நல்லா ப்ரௌனாக வந்தால் பிறகு நல்லா தங்கம் மாதிரி வர வேணும். இந்த வெஜிடபிள் எல்லாம் சேர்க்க வேணும். வெஜிடபிள் எவ்வளவு நல்லமன்றது டயட்டில் இருக்கிறவைக்கு, வெஜிடேரியன் ஆக்களுக்கு வடிவாக விளங்கும். வெஜிடபிள்ஸ் அவ்வளவு நாங்கள் சேர்க்க வேணும். வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கல, அது தேங்காய் பால் உறைஞ்சு போச்சு. இந்த காலநிலைக்கு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க, ஒரு பிடி குறைவாகவே போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு வெந்தா பிறகு தேங்காய்ப்பூ. இப்போ தான் நான் சொன்ன ஆள் இதுக்குள்ளே வரப்போகிறேன். அவர் தான் ஹை ப்ரோட்டீன். வெஜிடேரியனாக இதோட நிப்பாட்டுங்க. நமக்கு பிடிச்ச ஐட்டம் கூனிறால் ஒரு கையளவு சேர்த்துட்டு பிரட்டிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் காணும். இது அப்படியே எடுத்து வச்சிருங்க. நான் கொஞ்சம் அழகுக்காக மேலே கொத்தமல்லியில் தூவி விட்டுருக்கிறேன். எங்கட குத்த அரிசிக்கு இதில் ஒரு ஒரு கொஞ்சத்தை எடுத்து வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி பார்க்கவே வெஜிடேரியன் ரத்த பொரியல் மாதிரி.
இல்லை.
நைட்டுக்கு ரொட்டி மாவுக்குள்ளே இதை வச்சு ஸ்டஃப் சப்பாத்தி மாதிரி கூட செய்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இது ஒன்றே காணும் அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.